பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வருவாரா?
எதிரிகள் பலம் இழப்பார்கள் என்பதை இவருடைய ஜாதகம் சுட்டி காட்டுகிறது.
முடிவு வருகின்ற நாளும் சாதகமாக இருக்கிறது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர்
குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது போல எல்லா விதமான நிலைப்பாட்டிலும் உயர்ந்து நிற்பவர் சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துகளும் வணக்கங்களும். பொதுவாக ஒவ்வொரு நேரத்திலும் ஒரு பரபரப்பு தொத்திக்கும் நம்மகிட்ட. இப்போ பெரிய பரபரப்பு இருக்குது. நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல் யாருக்கு வெற்றி வாய்ப்பினை வழங்கிடப் போகிறது, எந்த கட்சி ஜெயிக்கும், யார் மீண்டும் பிரதமராக வருவார்கள், யாருக்கு பிரதமராகும் யோகம் இருக்கிறது, எந்த அரசியல் கட்சிக்கு நாடாளும் யோகம் இருக்கிறது. ஏன்னா தேர்தல் காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பரபரப்பாக இருக்கும், ரொம்ப சூடாகவே இருக்கும். ஆனால் முடிவு பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிர்மாறாக கூட இருக்கும். எங்களுக்கு தெரிந்த வரையிலும் இந்த ஜாதகத்தை கையில் எடுத்து இந்த ஜாதக அமைப்புகள் இந்த தேசத்திற்கு என்ன சொல்லுகிறது, பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பவருக்கு என்ன சொல்லுகிறது. இந்த நேரத்தில் ஒரு ரெண்டு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி இவர்தான் பிரதமர் என்று அறிவித்திருக்கிறது. இந்திய கூட்டணி என்ற ஒரு கூட்டணி இருக்கிறது. அந்த கூட்டணிக்கு பல மாநிலங்களில் அந்த கட்சியில் இருப்பவர்களை எதிரடையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சில மாநிலங்களில் மட்டும்தான் அந்த கூட்டணி பலமாக இருக்குது. இன்னும் இவர்தான் பிரதமர் வேட்பாளர் என்று அவர்கள் தீர்மானமாக சொல்லவில்லை. இந்த நேரத்தில் நம்ம என்ன பார்த்தாங்கன்னா ஒரு விஷயம், இருக்கின்ற பிரதமர், இப்பொழுது இருக்கின்ற பிரதமர், இப்பொழுது நாடா நாட்டினை ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சி, இந்த கட்சிக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? என்ன காரணம்னா எதிரணியிலிருந்து எந்த விதமான தகவல் இல்லாத நிலையில் இவர்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குமா என்பதை பார்க்க போகிறோம். நாங்கள் தமிழ்நாட்டு அரசரை பற்றி பேசும்போது ஒரு மூன்று பேரை கணக்கில் இருந்தோம். ஒன்று மாண்புமிகு முதல்வர், மாண்புமிகு முன்னாள் முதல்வர், மதிப்பிற்குரிய annamalai ஐபிஎஸ். மூன்று பேருடைய ஜாதகத்தையும் கையில் வச்சுக்கிட்டு மூன்று பேர் ஜாதகத்தையும் அலசியிருக்கோம். ஆனால் இங்கே பார்க்கின்ற போது இந்த பிரதமர் வேட்பாளருக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மோடி அறிவிக்கப்பட்டிருக்கு, அவருடைய ஜாதகம் கையில் இருக்குது. ஆனால் எதிரணியில் யார் இருக்காங்க தெரியல. சரி, எங்கள் கையில் இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன விஷயம் இருக்குது? இந்த தேசம் சுதந்திரம் அடைந்த போது இந்த தேசத்துடைய ஜாதகம் கையில் இருக்குது. அப்போது இந்த தேசத்துடைய தலையெழுத்து எப்படி இருக்கும்? ரெண்டு விஷயம். இந்த தேசம்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கடகராசி, ரிஷப லக்னம். கடகராசி இந்த கடந்த ஒரு ஆண்டு காலமாக உங்களுக்கே தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
நானும் கூட கடந்த வாரம் ஒரு பதிவு பேசியிருந்தேன், செவ்வாய் சனி சேர்க்கை பற்றி ஒரு பதிவு பேசியிருந்தேன். அந்த பதிவுடைய நிலைகளை இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. என்ன பார்த்துட்டு இருந்திருப்பீங்க? கலவரங்கள், பிரச்சனைகள், ஒரு டெல்லி முதல்வர் கைது, இப்படி அரசியல் குழப்பங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த கடந்த ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னாவே ஏதாகிலும் ஒரு அசம்பாவிதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தீ விபத்தாகட்டும், ரயில் விபத்தாகட்டும், எல்லை பிரச்சனையாகட்டும், இப்படி ஏதாவது ஒன்று போயிட்டே இருக்குது. நிலையற்ற தன்மை என்று ஒன்று இருக்குது. அது காரணம் பார்த்தீங்கன்னா கடகராசி. இந்த கடகராசி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல போய் சனி உட்காந்துருக்காருங்க. சனி உட்காந்து ஒரு மிகப்பெரிய சங்கடமான காலகட்டம் தான். இந்த சங்கடமான காலகட்டம் எப்போ மாறும் இந்த தேசத்திற்கு பார்க்கின்ற போது, மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெற்ற பிறகு கடகராசிக்கு ஒரு யோகமான நேரம் உண்டாகிறது. கடகராசினுடைய மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் குரு பகவான் பார்த்திட இருக்கிறார். அதன் காரணமாக நாட்டில் ஒரு சுபிட்சமான நிலை மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏற்பட இருக்கிறது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுவோம். இந்த நாட்டிற்கு ஒரு சுபிட்சமான காலகட்டம் கடகராசிக்கு உண்டாகிறது. இந்த நேரத்தில் ஒரு விஷயம் இருக்குது. மதிப்பிற்குரிய மோடி அவருடைய ஜாதகம், பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வருவாரா? ஒரு பெரிய விஷயம் பார்த்துட்டு இருக்கேன் நான். இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளும் பார்த்துட்டு இருக்கிறேன், இவர்கள் வேட்பாளர்களை அறிவித்த நாளும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அது பெரிய சூட்சமாக இருக்குது. ஆனால் அவருடைய லக்னம் பார்த்தீங்கன்னா விருட்ச லக்னம், ராசியும் விருட்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம். சரி, இந்த அனுஷ நட்சத்திரம், விருட்சிக ராசி, விருட்சிக லக்னம், இந்த நிலைப்பாடு எப்படி இருக்கும்? என்ன சாதகமாக இருக்குமா இந்த பிரதமர் தேர்தல், பாதகமாக இருக்குமான்னு பார்க்கின்ற போது ராசியும் ஒன்று தான், லக்னம் ஒன்று தான், விருட்சிகம் தான். அப்போது தேர்தல் நடைபெறுகின்ற நாள் உத்தியோகத்தை குறிக்கின்ற, வேலைவாய்ப்பினை வழங்கிடக்கூடிய, அதிகாரத்தை வழங்கிடக்கூடிய பத்தாம் இடத்தில் தேர்தல் நடைபெறுகிறது.
தொழில் சனம், ஜீவனசனம்,
தொழிற்சாலத்தில் தேர்தல் நடைபெறுகிறது. அது பிறகு பார்த்தீங்கன்னா முடிவு வரக்கூடிய நாள் இவருக்கு ஒன்று இரண்டு மூன்று நாலு ஐந்து ஆறாம் இடத்தில் அந்த முடிவு வரக்கூடிய நாள் அமைகிறது. இந்த ஆறாம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது காரியங்கள் வெற்றியாகும், எதிரிகள் பலமிழப்பார்கள், செல்வாக்கு கூடும், சொல்லிக்கிட்டே போகலாம்.
காரிய வெற்றி நிறையா இல்லை.
இந்த தேர்தல் நடைபெறுகின்ற நாளும் சாதகமாக இருக்கிறது, முடிவு வருகின்ற நாளும் சாதகமாக இருக்கிறது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக முடிவு வருகின்ற நாளில் குருவுடைய பார்வையுடைய ராசிக்கும் லக்னத்திற்கும் உண்டாகிறது.
கண்டிப்பாக
குருடைய பார்வை சப்தம பார்வை ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பித்து ராசியையும் லக்னத்தையும் குரு பார்த்துட்டு இருப்பதால் மீண்டும் பிரதமராகக்கூடிய யோகம், அந்தஸ்து எல்லாமே மோடி அவர்களுக்கு இருக்கிறது. இதுதான் இந்த ஜாதகத்துடைய நிலைப்பாடு. விமர்சனங்களை நான் எதிர்பார்க்கிறேன். என்னுடைய நண்பர் ரவி அவர்களும் இதை பற்றி அவருடைய கருத்தை சொல்லலாம்.
தற்போது பிரதமர், இந்திய பிரதமர் தேர்தல் அறிவிக்கின்ற இந்த காலகட்டத்தில், அதாவது எப்படின்னாக்கா பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எலெக்ஷன் பதிவாகுது. அப்போ இந்த எலெக்ஷன் பதிவாகிற அந்த நாள் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ஒன்று. ரெண்டாவது என்ற எண்ணக்கூடிய நாள் வந்து நாலு ஆறு ஒன்று. நடுவில் சார் சொன்ன மாதிரி குரு வந்து எப்படின்னாக்கா மே மாதம் ஒன்றாம் தேதி பயிற்சி ஆகிறார். அந்த குரு பயிற்சி இந்த தேர்தல் நடைபெறுகின்ற நாள், தேர்தல் எண்ணுகின்ற நாள் இவருக்கு எப்படி இருக்கிறது அப்படி என்பதை ஒரு கோடிட்டு சொல்கிறேன். அதாவது விருச்சக லக்னம் விருச்சக ராசி. இந்த விருச்சக லக்னம் விருச்சக ராசியினுடைய அதிபதி யாருன்னாக்கா செவ்வாய், அங்காரகன், வெற்றி சாணாதிபதி, போர்ப்படை தளபதி, அதாவது போர்க்குணம் கொண்டவர் அப்படின்ற செவ்வாய். இவங்கெல்லாம் எப்பவுமே போராடி தான் வெற்றி பெறுவாங்க. ஆனால் போராடாமல் ஒரு வெற்றி வரவே வராது. ஏன்னா செவ்வாயினுடைய தன்மை அது. அதுவே ராசியாதிபதி. அந்த ராசியாதிபதியினுடைய தன்மையும் அங்கேயே இருக்கனால அப்போ அந்த ராசியும், அதாவது எப்படின்னா லக்னத்துக்கு ஒரு அந்த விருச்சக லக்னத்துக்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி பாக்கியங்களே ஒரு லக்னத்தில் இவரை தேடி வரக்கூடிய அந்த அமைப்பில் ஒன்பதாம் இடத்துல சிறப்பான ஒரு அமைப்பாக வந்து சந்திரமங்கல யோகமாக செயல்படுகிறார். வாக்கு எண்ணக்கூடிய அந்த நாளும் வந்து எப்படின்னாக்கா தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய ஜ ஜீவனஸ்தானம், வெற்றி ஸ்தானம், அதாவது தொழிலை வந்து பலப்படுத்துது. அது சிம்மம் அப்படின்றதுனால எப்படின்னா குருவும் வந்து பதிவு பண்ணக்கூடிய அந்த நாளில் ராசியை பார்த்துட்டு இருக்கார். அதாவது எப்படின்னாக்கா சிம்ம ராசியை குரு பார்த்துட்டு இருக்கார். அப்போ அந்த சிம்ம ராசி மேலே குரு பதியிறது ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஓட்டு எண்ணக்கூடிய ஒரு நாள் நாலு ஆறு அப்படின்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக, அதாவது இவருக்கு எப்படின்னா ராசியை லக்னத்தை சேர்த்து குரு பயிற்சி ஆகிட்டு அவருடைய பார்வை முழு பார்வையாக ராசியினுடைய தன்மையும் லக்னத்தினுடைய தன்மையும் பதிவு பெறுவதால் இந்த இடத்துல வந்து எப்படின்னாக்கா சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கார், இவருக்கு எல்லாம் போயிட்டு எல்லாம் எடுத்துக்க முடியாது. எல்லா இடமே பாக்கிய அமைப்பாகவே எல்லாமே செயல்படுது. வாக்கு எண்ணக்கூடிய நாள் காரியஸ்தானமான ஆறாம் இடத்தில் சந்திரன் பலம் பெற்று மேஷராசியில் இருப்பதால் அந்த ராசியினுடைய தன்மை ஓங்குவதால் அந்த சந்திரனும் இங்கே பலமாக இருக்கிறார். ஒன்று. இதில் வந்து இவருக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டுலாம் வரைஞ்சிட்டாலாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஆறாம் இடங்கிறது அது யோகஸ்தானம், சந்திரனுக்கு அது மிக பொருத்தமான ஒரு இடம். அப்போ அந்த அந்த இடத்துல வந்து அந்த குருவோட அதே அதாவது எப்படின்னாக்கா செவ்வாயினுடைய வீடு, செவ்வாயை இவருக்கு லக்னாதிபதி. அப்போ செவ்வாயினுடைய சிறப்பு தன்மை இங்கே பலமாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே தசா புத்திகளும் இவருக்கு சாதகமாக இருக்குது. ராசி எல்லாமே சாதகமாக இல்லை.
வருகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எதிரிகள் பலம் இழப்பார்கள் என்பதை இவருடைய ஜாதகம் சுட்டி காட்டுகிறது. அதனால் இவருடைய தன்மை சிறப்பாக செயல்படும், வெற்றி அடைவார், முழுமையான வெற்றின்னு சொல்லலாம். அதில் எந்தவித மாற்றுக்கிறதுல சில சங்கடங்களை ஏற்படுத்தி தான் கொண்டு போய் உட்கார வைக்கும். இதுதான் விதி. ஏன்னாக்கா எலெக்ஷன் நடக்கிற வரைக்கும் குரு பார்வை கிடையாது. எலெக் அதாவது எப்படின்னா சந்திரனுடைய அமைப்பு இவருக்கு சாதகமாக இருக்குது, தசாபுத்தியும் இவருக்கு சாதகமாக இருக்குது. தற்போது தசாபுத்தியும் சந்திர தசையில் சுக்கிர புத்தி போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த சுக்கிரனை இவருக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது தவிர நெகட்டிவாக இல்லை. சந்திரனை இவருக்கு யோகாதிபதி, ஏன்னா செவ்வாய் கூட சேர்ந்துருக்காரு. அப்போ வந்து சந்திரமங்கல யோகத்தை வெளிப்படுத்துகிறார். இவர் நினைச்செல்லாம் சாதகமாக வருது. சிம்ம ராசி வேறு பொ பொது கோச்சாரில் வேறு குரு பார்த்துட்டு இருக்கார். அதனால் குருவே இவருக்கு யோகாதிபதி, சந்திரன் ஒரு யோகாதிபதி. ராசியுடைய தன்மை, இவர் செயல்பாடு எல்லாமே பிஜேபியினுடைய தன்மைக்கேற்ப இவர் முழு வெற்றியை அடைவார். இந்தியாவில் வருகின்ற பிரதமர் அப்படிங்கிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர் செயல்படுவார், உறுதியாகுது. ஓம் நம சிவாய.
இந்த விவாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவரும் சொல்லியிருக்கார், நானும் சொல்லியிருக்கேன். இப்போது இந்த நாட்டிற்கு யார் பிரதமராக மீண்டும் வருவார்கள் என்று பார்க்கின்ற போது இந்த களத்தில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா போட்டி இருக்கணும். போட்டி இருந்தால் தான் இவர் வீரராக அவர் வீரராக தீர்மானிக்க முடியும். இந்த களத்தில் ஒருவர் மட்டுமே நின்று கொண்டிருக்க மற்றவர்கள் வந்து நாம் தேட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இப்போ இருக்கின்ற ஒருவருக்கும் அந்த யோகம் இருக்கான்னு தான் பார்த்துருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம யாரையுமே குறை சொல்ல விரும்பலை. இவருக்கு அந்த யோகம் இருக்கா, இவர் மீண்டும் பிரதமராக வருவாரா, அப்போது பலமான நிலைமை இவருக்கு இருக்கா, வேறு சாதகமான பாதகமான நிலைகள் இருக்கான்னு பார்க்கும்போது தான் இவருடைய லக்னாதிபதி பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு வர அன்னைக்கு ஆட்சியாக போயிட்டு ஆறில் உட்கார்றார். இரண்டு மூன்று விஷயந்தாங்க. இந்த ஆறாம் இடத்துல சனியோ செவ்வாயோ அமருகின்ற போது கடந்த சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா நம்முடைய முதல்வருக்கு ஆறாம் இடத்துல சனி இருந்தார். அப்போ எதிரிகளை வீழ்த்துகின்ற சக்தி அவருக்கு இயல்பாகவே கிடைச்சி போச்சு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வர அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆறாம் இடத்துல போய் செவ்வாய் உட்காராரு, செவ்வாய் ஆட்சியை உட்காராரு. செவ்வாய் தான் லக்னாதிபதி, ராசியாதிபதி, பிரதமர். அவர் ஆறாம் இடத்தில் அமர்கின்ற போது எதிரிகள் இப்பொழுது எப்படி இல்லாமல் இருக்கிறார்களோ அதே போன்றதொரு நிலைமை தான் நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வருகின்ற போது இவர்தான் மீண்டும் பிரதமராக வர முடியும் என்ற நிலையினை முடிவுகள் வெளிப்படுத்தும். அந்த நேரத்தில் அந்த சந்திர பகவானும் அந்த ஆறாம் இடத்துல போய் உட்கார்றாரு. நீங்கள் நல்லா பாருங்கள், இதில் ஆறாம் இடத்துல எப்பொழுது சந்திர பகவான் அமர்கின்றாரோ இந்த ருணரோக சத்துருஸ்தானம் அது. அப்போது எதிரிகள் இல்லாத நிலை, போட்டியாளர்கள் இருந்தால் அவர்கள் பலம் இழக்கின்ற நிலை எல்லாம் ஏற்படக்கூடிய இடம் ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற நேரம். எப்படி பார்த்தால் இந்த ஜாதக ரீதியாக நமக்கு கிடைத்திருக்கின்ற பிரதமருடைய ஜாதகத்தின் நிலைப்படி அவருக்கு தேர்தல் முடிவுகள் மிக சாதகமாக இருக்கிறது. தேர்தல் முடிவு வருகின்ற அன்று குருவுடைய பார்வை அவருடைய ராசிக்கும் லக்னத்திற்கும் உண்டாகிறது. குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது போல எல்லா விதமான நிலைப்பாட்டிலும் உயர்ந்து நிற்பவர் மோடி அவர்கள். மீண்டும் பிரதமராக கூடிய யோகம் மோடி அவர்களுக்கே இருக்கிறது என்று சொல்லி இது பற்றிய கருத்துக்களை உங்களிடம் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு ஜோதிட ரீதியாக என்னென்னா, நாங்கள் யாருக்காகவும் பேசக்கூட முடிவெடுத்திருக்கோம். கையில் இந்த ஜாதகத்தை கையில் வச்சுக்கிட்டு இந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, இப்போ என்ன திசாபுத்தி போயிட்டுருக்கு, இப்போ எந்த கிரகம் சாதகமாக இருக்குது, எது பாதகமாக இருக்குது, இதை மட்டும்தான் வைத்து பேசி கொண்டிருக்கிறோம். புரியுதுங்களா? அதனால் உங்களுடைய விமர்சனங்கள் இருந்தால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்கிறோம். உங்களுடைய ஒத்துழைப்பிற்கும் எங்களுடைய நிகழ்வுகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கும் மீண்டும் எனது நன்றியும் வாழ்த்துகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.
சன் ஆஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.